Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னிடத்தில் இன்று ஒரு செய்தியை சொல்ல வந்தேன். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது உனக்கு குழப்பமாக இருக்கலாம். ஒரு நேரம் உன்னையே அறியாமல் உன் காரியம் நடப்பதை பற்றி ஆச்சரியம் படலாம். ஒரு நேரத்தில் உன்னையும் மீறிய மன வருத்தம் வருவது ஏன் என்று தெரியாமல் நீ குழப்பத்தில் இருந்து வரலாம். இப்படி ஏதேதோ உன்னை சுற்றி நடப்பதின் காரணம் குழப்பத்தில் இருக்கும் என் குழந்தைக்கு குழப்பத்தை தீர்க்க வந்தேன். வாழ்நாளில் நீ எத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் எத்தனையோ கரடு முரடான பாதையை தாண்டி இப்பொழுது இந்த சூழலில் வந்து நிற்கிறாய். இன்னும் எத்தனை காலங்களுக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வருவது? என் மனதிற்கும் என்னுடைய எண்ணத்திற்கும் ஓய்வே இல்லையா? எந்த வேதனையாவது என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். மனதளவிலும் உடம்பளவிலும் உனக்கு தெம்பு இல்லாமல் நீ தோய்வு போயிருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு நல்லதொரு வார்த்தையை கொடுக்க வந்துள்ளேன். நீ நிம்மதி அடையும் படியான ஒரு செய்திதான் உன் வாழ்க்கையில் இது நாள் வரை உன்னுடன் இருந்தது. ஒருவரின் எதிர்மறையான எண்ணம்தான். ஆனால் இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருப்பது உன்னுடைய நேர்மையான எண்ணம் என்ற உருவம்தான். உனக்கு பின்னால் உன் நிழலாக இருந்து வருகிறது அது. நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் ஆசைப்படும் போதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நேர்மறை எண்ணத்தை உன் மீது தெளித்து கொண்டிருக்கிறது. நேர்மறையான ஆற்றலை உன் இல்லத்திற்குள் பெருக்கி கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி நீ தொட்டது எல்லாம் துலங்க இந்த நேரமா, அதாவது நேர்மறை ஆற்றல் உனக்கு உதவியாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக வரப்போகும் நேர்மறையான ஆற்றலை உன்னோடு வைத்துக் கொள்ளும் நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் நல்லதை நினைத்து கொண்டிரு. நல்லது நினைத்தால் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இது மட்டும் போதும். Om Sairam. நன்றி, வணக்கம்.